கொஞ்ச நாளா இந்த இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அப்படியே மாத்திக்கிட்டோம். கோழிக்கு தேவைப்படுதுன்ட்டு. ரொம்ப லேட்டா வரீங்களா love story? ம்.
போடுங்க போடுங்க live stream.
What is your name baby? Baby name Kiranya ஜனனிமா. ஜனனி கிரண்யா. பெரிய பாப்பா பேர் ஜனனி கிரண்யா. நான் டைப் பண்ணி அனுப்புறதுக்குள்ள மூணு நிமிஷம் ஆகுது. ஏன் சாம்?
எங்க படிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆயிடும்.
ஆமா, அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகுதுல்ல, நீங்க அன்னைக்கு போட்டீங்கல்ல. நானும் ரேஷன் அரிசியில தான் மாவு அரைப்பேன். ஓ அப்படிங்களா? Okay okay sister. நான் தான் இப்பதான் கொஞ்ச நாளா தான் மிக்ஸ் பண்றது இல்ல. கோழிக்கு அரிசி நிறைய தேவைப்படுது, வெளியிலயும் வாங்குறோமா, அதனாலதான் சரி நான் அப்படியே அங்க கொடுத்துட்டு அப்படியே வாங்கிக்கிறது, நான் கடையிலே வாங்கிக்கிறது. அக்கா உங்க காதல் கதை நான் காத்திருக்கிறேன். ம், கண்டிப்பா சாம் போடுறேன் அக்கா. அடுத்த வாரத்துல, அடுத்த வாரம் அடுத்த வாரம் போடு.
காத்து காத்து இருக்கிறது பெருசு கிடையாது. ஷேர் பண்ணி
இன்னும் முடியலையா உங்க லைவ்? இதோ அவ்வளவுதான் முடிக்க போறேன். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிட்டு.
யார் வந்து கேக்குறது?
ஜெய ஜெயா ஏதோ பேர் போட்டிருக்காங்க. அவங்க அப்பயே வந்தாங்க. நீங்க லவ் மேரேஜா சிஸ்டர்? அரேஞ்ச் மேரேஜ் தான். ஆனா அதுக்கப்புறமா மூணு வருஷம் என்னென்ன நடந்தது. I am waiting. Super தம்பி.
இந்த கொடுமையெல்லாம் கேட்கறதுக்கு இன்னும் ரெண்டு ஜீவன்கள் இருக்குது.
ஆமா ஆமா, சீக்கிரம் சீக்கிரம். பாய் பாய். ஆ ஓகே பவி, பாய். ஓகே பாய்மா, நான் மார்க்கெட்டு கிளம்புறேன். ஆ ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, வணக்கம், பாய். ஓகே குட் நைட் அனைவருக்கும். நானும் முடிச்சுட்டு போயிட்டு வேலையை பார்க்குறேன். ஒரு மேடம் தூங்கிட்டாங்க, எழுப்பி தான் சாப்பாடு கொடுக்கணும் போல. அண்ணா வந்து ஒரகடம் ஒர்க் பண்றாங்க. நீங்க லவ் மேரேஜ் சிஸ்டர்? இல்ல சிஸ்டர், நிவி சிஸ்டர் நோ, இல்ல இல்ல. சரி ஓகே, முடிச்சுக்கலாமா? வணக்கம் கன்னித்தாய் குமரன், வாங்க குமரன், வணக்கம். இனிய இரவு வணக்கம். சிவ செவத்தியாபுரம். ஓ நீங்க தான் செவத்தியாபுரமா? சூப்பர். என்ன கம்பெனி? Welding company. ஐம்பத்தெட்டாவது லைக்கா?
ஏப்பா
Thank you Kumaran.
அதுக்கு எவ்வளவு டீசெண்டா ஃபேப்ரிகேஷன் ஒரு வேலை பேர்.
Fabrication work.
ம்.
என்ன பண்ணிட்டு இருக்க? சரியா லைவ் முடிச்சுட்டு
சிறுத்தண்டு வந்தா சொல்லுங்க.
எப்படி சொல்றது?
சிறுத்தண்டு வந்தா எப்படி சொல்றது? நானு வருவேன்.
லைவ் போட்டு சொல்றேன்.
ஆ லைவ் போட்டு லைவ் போட்டு சொல்றேன். மணி சகோதரி என்ன தேடுறீங்க? அது இப்படி எடுக்கலாம்ல. மீட் பண்ணலாம். ஆ ஓகே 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 ஓகே.
எத்தனை பேரை தான் மீட் பண்ண போறேன்னு தெரியல.
நிறைய பேர். ஆமா, நேசமணி சிஸ்டருக்கு சொல்லியாச்சு. அவங்க வேற கண்டிப்பா வாங்க அப்படின்னு இருக்காங்க.
ஆ அங்க சுத்த மாட்டேன் இங்க சுத்த மாட்டேன்ட்டு நீ ஃபுல்லா வந்துட்டு இருக்க.
என் உடம்பு இருக்கிற கண்டிஷன் பார்த்தா நான் எங்கேயுமே போக முடியாது போல, அந்த மாதிரி இருக்குது.
போற வழியில இருக்கு பாரு.
தங்கப்பிரபண்ணா வேற, அப்புறம் ஐயோ நிறைய பேர் சேர்த்துட்டாங்க. சரி பார்க்கலாம்.
முடிஞ்சுதா இல்லையா? போன் எதுவும் தர மாட்டியா? அப்படின்னா வச்சுக்கோ, அப்படின்னா
இந்தாங்க, பரவாயில்ல, இந்தாங்க வச்சுக்கோங்க.
வச்சுக்கோ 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 வச்சுக்கோ.
வாணாம், எடுத்துட்டு போங்க. அப்பதான் அப்பா சீக்கிரம் வரலன்னா ஃபோன் போட முடியும். இந்தாங்க புடிங்க.
தேங்காய் மட்டும் வாங்கிட்டோம்.
நானும் வரேனே.
நேசமணி சிஸ்டர் எந்த ஏரியா? நேசமணி சிஸ்டர் வந்து அவங்க வந்து திருநெல்வேலி.
இந்தாங்க.
நாங்க வாணியம்பாடி. வந்தா கண்டிப்பா சொல்லுங்க சகோதரி. ஓகே, கண்டிப்பா சொல்றேன். ஓகேவா? எதையோ தள்ளி விட்டுட்டேன். ஓகே ஓகே பாய். ஊருக்கு வரும்போது எல்லார்ட்டையும் சொல்றேன்.
சரிம்மா, பசிக்குது.
சரி, தோசைய ஆரம்பிச்சிடலாம். சட்னி அரைச்சிட்டு சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குங்க. Sweet dream.
நான் தூங்கணும்.
Bye bye. Okay bye bye. லைவ்ல இருந்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.